நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம்,
பரமனை பாடி புகழ்வோம்.
ஓவியங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு மெருகூட்டுவது வண்ணங்கள். நம்ம இறைவனை மாட்சி செய்ய பல வழிகள் இருந்தாலும் இசைகளோடு பாடல்களா பாடி மகிமை செய்யறப்ப அவங்க கிட்ட இருக்கிற உறவு இன்னும் ஆழமாகவும் அழகானதாகவும் தெரியும். ஸோ ஜெரோம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரு எங்கிருந்து பாட வந்திருக்காங்க?
யூஸ்வலாக நம்ம ஷோக்கு ஒரு சர்ச்லேருந்து ஒரு கொயர் மெம்பர்ஸ் வருவாங்க, கரெக்டாக? ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கிறவங்க கோவை மறைமாவட்டத்தை சார்ந்த Jireh Missions ஜெபக்குழுவினர் தான். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கவங்க ஒவ்வொருவரையும் வருக வருகன்னு அன்போடு வரவேற்கிறோம். Welcome to the show. Julie, இன்னைக்கு ஜெபக்குழுவினர் வந்திருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ எப்படிப்பட்ட பாடல்கள்லாம் இருக்குன்னு அவங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரே ஆர்வமாக இருக்குது, கேட்டு சொல்லுங்கள்.
ஆமா ஜெரோம், இவங்களுடைய படைப்புகள் பல நானும் பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன், லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறைய விஷயத்த. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு பாட வந்திருக்காங்க. வா, எந்த மாதிரி பாடல்கள் பாட போறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியோட முதல் பாடலா என்ன சாங் பாட போறீங்கன்னா?
பாதம் ஒன்றே போதும் அப்படிங்கிற ஒரு பாடலை பாட போகிறோம்.
பாட்டு புதுசா இருக்கே, யார் எழுதுனது?
இது நான் தான் எழுதுனது.
சூப்பர்ண்ணா. இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல்னா உங்களுடைய வரிகள்?
இது வந்து ஒரு நாள் நாங்களாம் பிக்னிக் போயிருந்தோம். எல்லாரும் வந்து அந்த கார்டனுக்குள்ளே போனாங்க. நான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன். அதனால் அங்கே இருந்த சேப்பலுக்குள்ளே போனேன். அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு நான் வெளியில் வந்தேன். வெளியில் வரும்போது நான் உள்ளுக்குள்ளே போன மாதிரி வெளியில் வரல. மனசுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு ஆறுதல், ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நினச்சிக்கிட்டே நான் வெளியில் வரும்போது என்னையும் அறியாமல் இந்த பாடலுடைய வரிகள் வந்துச்சு, பாதம் ஒன்றே போதும். அது இருந்துட்டால் என்ன பிரச்சனை வந்தாலும் தாண்டிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இந்த பாடலுக்கு அப்புறம் எனக்கு வந்துச்சு.
இந்த பாட்டு சாப்பலுக்குள்ளே போன மாதிரியே நான் வெளியே வரலேன்னு சொன்னார். அப்போ இந்த பாட்டை கேட்கும் போதும் நம்ம அப்படியே இருக்கமா இல்லை மாறுறமான்னு வாங்க பார்த்துடலாம்.
பாதமொன்றே போதும், பிரசன்னமிருந்தால் போதும், பாதமொன்றே போதும், உம் பிரசன்னமிருந்தால் போதும். இயேசுவே, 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 இயேசுவே. உலகம் என்னை வெறுத்திட, உற்றார் என்னை தூரத்திட, வழியறியா கப்பலானே.
உலகம் என்னை வெறுத்திட, உற்றார் என்னை தூரத்திட, வழியறியா கப்பலானே.
கலங்கரை விளக்காய் வந்தீரே, என்னை காக்க வெளிச்சம் தந்தீரே.
கலங்கரை விளக்காய் வந்தீரே, என்னை காக்க வெளிச்சம் தந்தீரே.
பாதமொன்றே போதும், பிரசன்னமிருந்தால் போதும்.
போதும், போதும்,
பாதமொன்றே போதும், உம் பிரசன்னமிருந்தால் போதும். கலங்கும் என்னை புரிந்து கொள்ள யாரும் இங்கு இல்லையே, துன்பத்தீயில் துவண்டு போனே.
கலங்கும் என்னை புரிந்து கொள்ள யாரும் இங்கு இல்லையே, துன்பத்தில் துவண்டு போனேன்.
தேற்றுகின்ற எந்தன் தாயாக ஆற்றும் வார்த்தை எனக்காய் பேசினீரே.
தேற்றுகின்ற எந்தன் தாயாக ஆற்றும் வார்த்தை எனக்காய் பேசினீரே.
பாதமொன்றே போதும், பிரசன்னமிருந்தால் போதும்.
போதும், போதும்,
பாதமொன்றே போதும், உம் பிரசன்னமிருந்தால் போதும். இயேசுவே, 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 இயேசுவே.
அற்புதமான பாடல் வரிகள்ல ரொம்ப ரொம்ப அழகா பாடி கலக்கிட்டீங்க. உங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், மனுஷங்கள் நம்மள நிறைய பேர் சாப்பாட்டை தவிர போதும் அப்படின்னு எதுக்குமே சொல்ல மாட்டோம், கரெக்டா?
கரெக்டு.
ஆனா இவங்க ஃபர்ஸ்ட் சாங்லே உன் பிரசனம் எனக்கு போதும்னு பாடி, உன் அருள் எனக்கு போதும்னு அந்த இறைவார்த்தையை மையப்படுத்தி என் வாழ்க்கையில நீங்க கலங்கரை விளக்காய், தேற்றுகின்ற தாயாய், ஆவியானவராய் என்னுடைய வாழ்க்கையில பிரசனமா இருங்க, அது மட்டும் போதும்னு நிறைவா இந்த நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க அடுத்த பாட்டு என்னன்னு கேட்கலாம். புதுசா ஃபர்ஸ்ட் பாட்டு பாடி செமையா கலக்கிட்டீங்க, அடுத்து என்ன பாட்டு பாட போறீங்க?
அடுத்த பாட்டு துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை அப்படிங்கிற பாட்டு.
இதுவும் புதுசா இருக்கேக்கா?
இதுவுமே எங்களுடைய படைப்பு தான்.
சூப்பர்க்கா. இந்த பாட்டுல என்ன ஸ்பெஷல் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் இந்த ஊழியத்துக்கு வரும்போது நான் கேட்ட முதல் பாட்டு. இந்த பாட்டை கேட்டோன்னே என்னுடைய சூழ்நிலைகளெல்லாம் மறந்து ஆண்டவரை துதிக்க வைத்த பாட்டு, அவரோடு இணைய வச்ச பாடல். அதாவது அந்த பாடலை கேட்டு 20 வருஷத்துக்கு மேலாகுது. ஆனால் இன்றைக்கும் அந்த பாடலை கேட்கும்போது ஒரு புது உற்சாகமும் புது விதமாக ஆண்டவரை துதிக்கவும் அது உதவி செய்யுது.
இதுதான் நான் கேட்ட முதல் பாட்டு. இந்த பாட்டு தான் என்னை 20 வருஷம் ஓட வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை எத்தனை வருஷம் ஓட வைக்குதுன்னு பார்த்துருவோம். கேட்டுட்டு வாங்க.
துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை, குதித்து குதித்து ஆடுவேன் தேவ சமூகத்தில். துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை, குதித்து குதித்து ஆடுவேன் தேவ சமூகத்தில். தேவ சமூகத்தில்
ஆடி பாடுவேன்,
தேவ சமூகத்தில்
துதித்து மகிழுவேன்.
தேவ சமூகத்தில் ஆடி பாடுவேன், தேவ சமூகத்தில் துதித்து மகிழுவேன். என்னை நினைத்த இயேசுவுக்கு
நன்றி சொல்லுவேன்,
என்னை அணைத்த இயேசுவுக்கு
நன்றி சொல்லுவேன்.
என்னை நினைத்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன், என்னை அணைத்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன். தேடி வந்த தெய்வத்துக்கு
நன்றி சொல்லுவேன், தேடி வந்த தெய்வத்துக்கு
நன்றி சொல்லுவேன். நன்றி நன்றி என்று சொல்லி பாட்டு பாடுவேன், துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை, குதித்து குதித்து ஆடுவேன் தெய்வ சமூகத்தில். துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை, குதித்து குதித்து ஆடுவேன் தெய்வ சமூகத்தில்.
கரம் பிடித்த இயேசுவுக்கு
நன்றி சொல்லுவேன்,
கைவிடாத இயேசுவுக்கு
நன்றி சொல்லுவேன்.
கரம் பிடித்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன். கைவிடாத இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன். நடத்தி செல்லும் நேசருக்கு
நன்றி சொல்லுவேன், நடத்தி செல்லும் நேசருக்கு
நன்றி சொல்லுவேன். நன்றி நன்றி என்று சொல்லி பாட்டு பாடுவேன். துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை. குதித்து குதித்து ஆடுவேன் தேவ சமூகத்தில். துதித்து துதித்து பாடுவேன் இயேசுராஜனை. குதித்து குதித்து ஆடுவேன் தேவ சமூகத்தில். தேவ சமூகத்தில்
ஆடி பாடுவேன்,
தேவ சமூகத்தில்
துதித்து மகிழுவேன்.
தேவ சமூகத்தில் ஆடி பாடுவேன். தேவ சமூகத்தில் துதித்து மகிழுவேன்.
அட அட, துதித்து துதித்து பாடுவேன்னு ஃபுல் எனர்ஜெட்டிக்காக வேற லெவலில் பாடிட்டீங்க. நேயர்களே, உங்களை மாதிரி தான் நானும். இவங்க பாடினப்ப என் கையும் காலும் தானாக தாளம் போட்டுச்சு உங்களை மாதிரியே.
கரெக்ட் ஜூலி, எனக்கு இந்த பாட்டு என்ன தெரியுமா பிடிச்சிருந்துச்சு? இந்த கேடிசம் குழந்தைங்களா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு பாட்டு எடுத்து ஆடுவாங்க தெரியுமா, அப்படி பாடுறதுக்கான பக்காவான பாட்டு இதுதான் எனக்கு தோணுச்சு. இன்னொன்று நான் ரொம்ப ரசித்த விஷயம், தம்பி தான் பேடு வாசிக்கும் போது அவ்வளோ என்ஜாய் பண்ணி வாசிச்சுட்டே இருந்தான். பார்க்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்த்துக்கள். மூன்றாவது பாட்டு என்னென்னு ஜூலிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாஜரும் கேட்கலாம். அக்கா சொல்லுங்க, அடுத்து என்ன சாங் பாட போறீங்க?
நாளும் என்னில் தங்கும் ஆவியானவரே.
இதுலேயும் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் வச்சிருப்பீங்க, சொல்லுங்க.
கண்டிப்பாக எனக்கு வந்து பாட்டுனா ரொம்ப இஷ்டம். பாடிக்கிட்டே இருக்கணும். சும்மாவாவது வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஹம் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போது எனக்கு முதல்ல சின்ன வயசில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியானவர்கிட்ட எப்படி ஜெபிக்கணும், நம்ம என்ன சொல்லி அவர்கிட்ட ஜெபிக்கிறது, எதுக்காக ஜெபிக்கிறது அப்படிலாம் எனக்கு தோணிகிட்டே இருக்கும், தெரியாது. ஆனால் இந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பாட்டே ஒரு ஜெபமாக இருந்துச்சு. அப்போது ஓ, இப்படியெல்லாம் ஆவியானவர்கிட்ட நம்ம ஜெபிக்க முடியும்ல அப்படின்னு இன்னும் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நான் பாடினேன். அதே போல் பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருந்து இதுவரையும் நடத்தினதையும் பார்க்க முடிஞ்சுது.
இப்படியெல்லாம் ஜெபிக்கலாமா அப்படின்னாங்க. அது எப்படி, அது எப்படின்னு கேட்டுட்டு வாங்க, நமக்கே தெரிஞ்சிடும்.
நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே.
நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே.
ஆவியானவரே வாருமையா, ஆவியானவரே வாருமையா.
ஆவியானவரே வாருமையா, ஆவியானவரே வாருமையா.
வேண்டிக் கொள்ள வேண்டியது தெரியவில்லையே,
தெரியவில்லையே,
தேவ சித்தம் அறிந்து கொள்ள ஞானமில்லையே.
ஞானமில்லையே.
வேண்டிக் கொள்ள வேண்டியது தெரியவில்லையே, தேவ சித்தம் அறிந்து கொள்ள ஞானமில்லையே. வாக்கு கடங்கா பெருமூச்சு விட்டு ஜெபிக்கவே,
வாக்கு கடங்கா பெருமூச்சு விட்டு ஜெபிக்கவே.
தேவ ஆவி உம்மை நாங்க அழைக்கின்றோமே.
தேவாவி உம்மை நாங்க அழைக்கின்றோமே.
நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே. நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே. தேவ அன்பு இருதயத்தில் ஊற்றப்படவே,
ஊற்றப்படவே,
நேச அன்பில் நிரம்பி நிரம்பி பூரணப்படவே.
பூரணப்படவே.
தேவ அன்பு இருதயத்தில் ஊற்றப்படவே, நேச அன்பில் நிரம்பி நிரம்பி பூரணப்படவே. இயேசுவை போல் அன்பு கொண்டு வாழ்ந்திடவே,
இயேசுவை போல் அன்பு கொண்டு வாழ்ந்திடவே.
தேவ ஆவி உம்மை நாங்க அழைக்கின்றோமே.
தேவாவி உம்மை நாங்க
நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னில் தங்கும் எந்த ஆவியானவரே, நாளும் என்னை நடத்தும் எந்த ஆவியானவரே, ஆவியானவரே வாருமையா, ஆவியானவரே வாருமையா, ஆவியானவரே வாருமையா, ஆவியானவரே வாருமையா.
Beautiful singing. ஒவ்வொரு வரிகளுமே ஆவியானவரே எனக்கு துணையாய் வாரும், இயேசுவை போல அன்பு கொண்டு வாழ எனக்குள்ள தூய ஆவியானவரே வாங்கன்னு அழகா அவங்க பாடல் மூலியமா அழைத்தது ரொம்ப அழகா இருந்துச்சுல ஜெரோம்.
ஆமாம் ஜூலி, எனக்கு பிடிச்ச விஷயம் நான் சொல்லட்டுமா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நைட் டின்னர் என்ன சமைக்கலாம், இதை தானே நேற்று சமைச்சோம், என்ன சாப்பிட்றனே தெரியலையேன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு அப்படி தான் ரொம்ப சாதாரண விஷயம் கூட தெரியாது. அப்போ ஜெபம் பண்ணால் என்ன, நமக்கு ஆப்போசிட்டில் கடவுள் வந்துட்டாருன்னா அவர்கிட்ட என்ன கேட்கணும் தெரியாது. அதில் அழகாக எழுதியிருந்தாங்க ஒரு லைன், வேண்டிக் கொள்ள வேண்டியது தெரியவில்லையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. அந்த வரிக்காகவே மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பாராட்டுகள். மூணாவது பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு ஜூலி. அடுத்த பாட்டு என்னன்னு கேட்டு சொல்கிறீங்களா?
கேட்டுடலாம் வா. இன்னைக்கு 3 சாங்ஸ் சூப்பராக வேற லெவலில் பாடி கலக்கிட்டீங்க. அடுத்து என்ன பாட்டு பாட போறீங்க?
நானல்ல இயேசுவே நீரே என்னில் வாழ்கிறீர் அப்படிங்கிற பாட்டு.
சூப்பர். இந்த பாட்டில் உள்ள ஸ்பெஷல் ஏதாவது?
இந்த பாட்டு வந்து நான் ஜீசஸை விட்டு ரொம்ப தூரமாக போயிருந்தேன். திரும்பி ஜீசஸ் வந்து என்னை தேடி வரும்போது இந்த பாட்டை வந்து இந்த ஊழியத்தில் நான் கேட்டேன் முதல் முதலாக. ஸோ இது நிஜமாலே என்னோட ஆல் டைம் ஃபேவரட் சாங்னு சொல்லணும். ஏன்னா இதோட வரிகள் ஒவ்வொன்றும் என்னோட லைஃப்பை அப்படியே வந்து போர்ட்ரே பண்ண மாதிரி இருக்கும். இந்த பாட்டை பாடும் போதெல்லாம் ஜீசஸோட அன்பை நினச்சி துதிக்க தான் தோணுச்சு ஒவ்வொரு டைமும்.
நானும் முன்னாடிலாம் சர்ச்சுக்கு போயிட்டே இருப்பேன், இப்போ தான் போகிறதே இல்லை, கடவுள் விட்டு ரொம்ப தள்ளி வந்துட்டப்பா அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டு அவங்கள மாற்றிருக்கு, நம்மளையும் மாற்ற போகுது. கேட்கலாம் வாங்க.
நான் அல்ல இயேசுவே நீரே என்னில் வாழ்கிறீர், எனதல்ல நேசரே உமதன்றோ எந்தன் வாழ்க்கையே. நான் அல்ல இயேசுவே நீரே என்னில் வாழ்கிறீர், எனதல்ல நேசரே உமதன்றோ வாழ்க்கையே. பாவத்தை செஞ்சு விட்டு உம்மை விட்டு ஓடி போன என்ன தேடி வந்தீங்களே இயேசு ராசாவே. பாவத்தை செஞ்சு விட்டு உம்மை விட்டு ஓடி போன என்ன தேடி வந்தீங்களே இயேசு ராசாவே. புத்தம்புது சொக்காவ தந்தவகளே, அழகான மோதிரத்தை போட்டு விட்ட ராசாவே. புத்தம்புது சொக்காவ தந்தவகளே, அழகான மோதிரத்தை போட்டு விட்ட ராசாவே. நானல்ல இயேசுவே, நீரே என்னில் வாழ்கிறீர். எனதல்ல நேசரே, உமதன்றோ எந்தன் வாழ்க்கையே. நானல்ல இயேசுவே, நீரே என்னில் வாழ்கிறீர். எனதல்ல நேசரே, உமதன்றோ எந்தன் வாழ்க்கையே. பரலோகத்தை விட்டு புட்டு எனக்காக வந்தீங்களே, உந்தன் அன்பு கீடில்ல இயேசு ராசாவே. பரலோகத்தை விட்டு புட்டு எனக்காக வந்தீங்களே, உந்தன் அன்பு கீடில்ல இயேசு ராசாவே. தன்னையே தாழ்த்தி புட்டு வந்தவகளே, எனக்காக சிலுவையிலே உயிரை கொடுத்த ராசாவே. தன்னையே தாழ்த்தி விட்டு வந்தவகளே, எனக்காக சிலுவையிலே உயிரை கொடுத்த ராசாவே. நானல்ல இயேசுவே, நீரே என்னில் வாழ்கிறீர். எனதல்ல நேசரே, உமதன்றோ எந்தன் வாழ்க்கையே. நானல்ல இயேசுவே, நீரே என்னில் வாழ்கிறீர். எனதல்ல நேசரே, உமதன்றோ எந்தன் வாழ்க்கையே.
அட்டகாசமான பாட்டு. இன்னைக்கு அடுத்தடுத்து ஃபாஸ்ட் பீட்ல செமையா இறைவனை புகழ்ந்து பாடிட்டு வராங்க ஜெரோம். வேற லெவலில் இருக்குல்ல இன்னையோட ப்ரோக்ராம் அப்படியே.
ஆமாம் ஜூலி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த பாட்டில் என்ன தெரியுமா பிடிச்சிருந்தது? இது பயங்கர ட்ராமாட்டிக்காக இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லிரிக்ஸ்லலாம் நீங்கள் அப்படியே தேடி வந்தீங்க, சொக்காவை போட்டு விட்டீங்க, மோதிரத்தை மாட்டி விட்டீங்கன்னு அவங்க சொல்ல சொல்ல அப்படியே அந்த விஷுவல் கண்முன்னாடி வந்துட்டே இருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு பாட்டுன்னு நான் சொல்லுவேன். Thank you so much Julie. இன்னைக்கு ஷோ டக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்குல்ல, பாட்டெல்லாம் டக்கு டக்குன்னு முடியுதுல்ல. அப்போ இன்னொரு பாட்டு கேட்டால் நல்லா இருக்கும்ல?
கண்டிப்பா கேட்டுடலாம் வா.
நிகழ்ச்சியோட கடைசி பாட்டா என்ன பாட போறீங்க?
மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு.
ஓகே, இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல்?
இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல்னால், நான் சின்ன வயசுலேருந்து இந்த சாங்கை கேட்டிருக்கேன். ஸோ அப்போ எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் வந்து எனக்கு இப்போ ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாங் கேட்டு. ஸோ இப்போ வாசிக்கும் போதும் அதை பாடும் போதும் அதே ஃபீல், கடவுள் வந்து ஆடி பாடி அவரை ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சாங்கை ஒவ்வொரு டைமும் கேட்கும் போது எனக்கு தோணும்.
இந்த பாட்டு கேட்கும்போது என் சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சுன்னு தம்பி சொல்கிறாப்புல. நம்மளும் அந்த சின்ன பசங்களாக மாறுறோமான்னு பார்க்கலாமா? இந்த பாட்டு கேட்கலாம் வாங்க.
மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். பாவத்தை போக்கினார், சாபத்தை மாற்றினார். பாவத்தை போக்கினார் அல்லேலூயா, சாபத்தை மாற்றினார் அல்லேலூயா. ஆற்றியே தேற்றினார் அல்லேலூயா. பாடி புகழுவேன் அல்லேலூயா, பாடி புகழுவேன் அல்லேலூயா. மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். சிலுவை சுமந்தார், உயிரை கொடுத்தார். சிலுவை சுமந்தார் அல்லேலூயா, உயிரை கொடுத்தார் அல்லேலூயா. என்னை மீட்டார் அல்லேலூயா. பாடி புகழுவேன் அல்லேலூயா, பாடி புகழுவேன் அல்லேலூயா. மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். மாமன்னன் இயேசுவை கொண்டாடுவோம், ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடுவோம். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
பயங்கர கொண்டாட்டமான ஒரு பாட்டை கடைசி பாட்டாக கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. தம்பி, என்ன பாட்டுன்னு கேட்கும்போது மாமன்னன் பாடல் நீ சொல்லும் போது இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஜாலியாக பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. மீண்டும் ஒரு முறை பாராட்டுக்கள்.
இன்னைக்கு புதுசு புதுசா பல பாடல்களை பாடி பரமனை புகழ்ந்த கோவை மறை மாவட்டம் Jireh Missions ஜெபக்குழுவினர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இன்னும் நிறைய புது பாடல்களோட புது குழுவோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோம், நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
பாதமொன்றே போதும், பிரசன்னமிருந்தால் போதும். பாதமொன்றே போதும், உம் பிரசன்னமிருந்தால் போதும். இயேசுவே, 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 இயேசுவே.